வணக்கம். முக்கிய செய்திகள். அதிமுக பாஜக கூட்டணி துப்பாக்கி முனையில் நடந்த கட்டாய திருமணம், கார்த்தி சிதம்பரம். விரிவாக பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்வைத்து பாஜக கூட்டணி அமைத்துள்ளது. இதற்கு தமிழக அரசியல் கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். மேலும் இந்த கூட்டணியால் அதிமுக பின்னடைவை சந்திக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் சட்டமன்றத்தில் இருந்து வெளியேறிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசியவர், தமிழ்நாட்டில் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி அரசு அமைப்பது தொடர்பான கேள்வியை எழுப்பினர். அதற்கு பதிலளித்த எடப்பாடி பழனிசாமி, கூட்டணி அரசு என்று நாங்கள் சொல்லவில்லை, அதிமுக பாஜக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் என்று கூறினார். இரண்டிற்கும் நிறைய வேறுபாடுகள் உள்ளது. மேலும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் இதைதான் கூறினார். மத்திய அரசுக்கு எப்படி பிரதமர் மோடியோ அதுபோல தமிழ்நாட்டிற்கு எனது பெயர் என்று அவர் குறிப்பிட்டார். இதற்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பாஜக கூட்டணி ஆட்சி குறித்து தேர்தல் முடிந்த பிறகு மத்திய உள்துறை அமைச்சர் முடிவு எடுப்பார் என்று தெரிவித்தார். மேலும் அதிமுகவுடனான கூட்டணி குறித்து பாஜகவினர் பொது வெளியில் கருத்து பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்று கூறியிருந்தார். மீண்டும் கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி துப்பாக்கி முனையில் நடந்த கட்டாய திருமணம் என்று எம்பி கார்த்தி சிதம்பரம் கருத்து தெரிவித்துள்ளார். சிவகங்கையில் எம்பி கார்த்தி சிதம்பரம் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அதிமுக பாஜக இடையேயான பிரச்சனை என்பது குடும்ப சண்டை, இதற்கு தான் விளக்கம் அளிக்க எந்த அவசியமும் இல்லை என்று கூறினார். இந்த கூட்டணி என்பது ஒரு கட்டாய திருமணமாக தான் பார்க்கிறேன். முன்பே அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைந்திருந்தது. இதனால் சிறுபான்மையின மக்கள் மட்டுமின்றி தமிழ் உணர்வு உடையவர்கள் அதிமுகவை ஏற்றுக்கொள்ளவில்லை. அது மட்டுமில்லாமல் அதிமுக அடித்தொண்டர்கள் வரை பாஜக அதிமுக கூட்டணி ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற காரணத்திற்காகத்தான் தேர்தலுக்கு முன்பாகவே கூட்டணியை முறித்து கொண்டனர். ஆனால் தேர்தல் அரசியல் காரணங்களுக்கு தாண்டியும் கட்டாய காரணத்திற்காகவும் வலு கட்டாய கூட்டணி அமைத்திருக்கிறது. தொடர்ந்து பேசிய அவர், நான் தொடர்ந்து மூன்று நாட்களாக கிராமப்புறங்களில் பயணம் செய்து வருகிறேன். அப்போது அதிமுக கட்சி என்பது சர்வ சாதாரணமாக இருக்கின்ற கட்சி அல்ல. அந்த சின்னத்திற்கு மிகப்பெரிய மதிப்பு இருக்கிறது. அப்படிப்பட்ட கட்சியின் அடிமட்ட தொண்டர்களுக்கு இந்த கூட்டணி மீது நல்ல அபிப்பிராயம் இல்லை என்று தெரிவித்தார். மேலும் கத்தி முனையில் கடத்தப்படும் திருமணம் செய்து வைக்கும் முறை போல அதுபோலதான் அதிமுக பாஜக கூட்டணி என்று தெரிவித்தார். தொடர்ந்து அதிமுக பாஜக கூட்டணி அமைத்ததில் இருந்து சிறு சிறு முரண்பாடுகள் இருந்து வருகிறது. இதனை மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். நேயர்களே, இந்த செய்தி தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.